திருவள்ளூரில் உள்ள அருள்மிகு வைத்திய வீரராகவ சுவாமி கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ தேரோட்டம் இன்று வெகு சிறப்பாக நடைபெற்றது. நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் ஒன்றாக திகழும் திருவள்ளூர் அருள்மிகு ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவ விழா இருபத்தி நான்காம் தேதி வரை நடைபெறுகிறது. அதன்படி இந்த ஆண்டிற்கான சித்திரை மாத பிரம்மோற்சவ விழா கடந்த பதினைந்தாம் தேதி காலை நான்கு நாற்பத்தைந்து மணி அளவில் கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து காலை மாலை வேளைகளில் தங்கச் சப்பரம், சிம்ம வாகனம், யாழி வாகனம் உள்ளிட்ட பல்வேறு வாகனங்களில் உற்சவர் வைத்திய வீரராகவ பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் திருவீதி உலா வந்து பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். தொடர்ந்து பத்து நாட்கள் நடைபெறும் விழாவில் இரண்டாம் நாள் காலை அம்ச வாகனத்தில் வீதி உலாவும் திருமஞ்சன நிகழ்ச்சியும் இரவு சூரிய பிரபை பக்தி உலாவும் நடைபெற்றது. பிரம்மோற்சவ விழாவின் மூன்றாம் நாள் கருட சேவை வெகு விமரிசையாக நடந்தேறியது. இரவு அனுமந்த வாகனத்தில் வீதி உலாவும், நான்காம் நாளான பதினெட்டாம் தேதி சேஷ வாகனத்திலும் இரவு சந்திரபிரபை வாகனத்திலும் வீதி உலா நடைபெற்றது. ஐந்தாம் நாள் பத்தொன்பதாம் தேதி காலை நாச்சியார் திருக்கோலத்திலும் இரவு யாழி வாகனத்திலும் வீதி உலா நடைபெற்றது. ஆறாம் நாளான இருபதாம் தேதி காலை வேணுகோபாலன் திருக்கோலமும் சூர்ணாபிஷேகமும் வெள்ளி சப்பரத்தில் வீதி உலாவும் இரவு யானை வாகனத்தில் வீதி உலாவும் நடைபெற்றது. பிரம்மோற்சவத்தின் முக்கிய நிகழ்வான ஏழாம் நாளான இன்று ஸ்ரீ வீரராகவர் கோவிலில் அறுபது அடி உயரமும் இருபத்தோரு அடி அகலமும் கொண்ட திருத்தேர் பவனி நடைபெற்றது. திருத்தேரில் காலை ஏழு மணிக்கு உற்சவர் சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீதேவி பூதேவி சமேதராய் ஸ்ரீ வீரராகவ பெருமாள் தேரில் எழுந்தருளினார். சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டு தேரடியிலிருந்து புறப்பட்டு நான்கு மாட வீதிகள் வழியாக சென்று தேர் மீண்டும் நிலையை அடைந்தது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டனர். ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் நோயை தீர்க்க வல்லவர் என்பதால் பக்தர்கள் உப்பு மிளகு ஆகியவற்றை தேர் சக்கரத்தில் கொட்டி தங்கள் வேண்டுதலை நிறைவேற்றினர். இந்த தேர் திருவிழாவில் திருவள்ளூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு வைத்திய வீரராகவரை வழிபட்டு சென்றனர். இதனைத் தொடர்ந்து எட்டாம் நாளான இருபத்தி ரெண்டாம் தேதி காலை திருமஞ்சனமும் இரவு குதிரை வாகனத்தில் வீதி உலா வந்து அருள்பாலிக்க உள்ளார். ஒன்பதாம் நாளான இருபத்தி மூன்றாம் தேதி காலை ஆள்மேல் பல்லக்கு நிகழ்ச்சியும் திருக்குளத்தில் தீர்த்தவாரியும் நடைபெற உள்ளது. இரவு விஜயகோடி விமானத்திலும் பத்தாம் நாளான இருபத்தி நான்காம் தேதி காலை திருமஞ்சனமும் இரவு கண்ணாடி பல்லக்கும் என உற்சவர் ஸ்ரீ வைத்திய வீரராகவ பெருமாள் பல்வேறு வாகனங்களில் எழுந்தருளி பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை அகோபில மடம் திருவள்ளூர் வீரராகவ பெருமாள் கோவில் கௌரவ ஏஜென்ட் சி சி சம்பத், மக்கள் தொடர்பாளர் எஸ் சம்பத் மற்றும் கோவில் அலுவலர்கள், பணியாளர்கள் சிறப்பாக செய்து வருகின்றனர். கோவிலில் சித்திரை பிரம்மோற்சவம் நடைபெற்று வருவதால் திருவள்ளூர் வீரராகவர் கோவில் பகுதியில் பலத்த போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. கண்காணிப்பு கேமராக்களிலும் பக்தர்களின் பாதுகாப்பு ஏற்பாடுகளை காவல்துறையினர் செய்து வருகின்றனர். வீரராகவர் கோவில் முன்பு நிறுத்தப்பட்டிருந்த திருத்தேரில் எழுந்தருளிய வீரராகவ பெருமாளை திரளான பக்தர்கள் வந்திருந்து சாமி தரிசனம் செய்தனர்.